பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் ஏதும் காலையின் ஏதும் சேர்த்தது எப்படியோ.
நான் போய் பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன் சார்.
ஆ போங்க சார். பெட் மேலேயே ஏறி உட்காருவேன், கீழே தான் சேர் போட்டு உட்காரலாம்ல.
டேய், பேஷண்ட் வந்தா இறங்கிக்கலாம். போகணும்னா சேர் போய் உள்ளார போய் எடுத்துட்டு வரணும். யார் எடுத்துட்டு வருது?
அதுக்கு இப்படி ஏறி உட்கார்ந்துடுறது?
நீ போய் சேர் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி இப்பவே நான் கீழே இறங்கி உட்கார்றேன். சொல்றியாடா, எடுத்துட்டு வரியா?
என்னால முடியாதுப்பா, நீ இங்கே உட்கார்.
நான் அப்புறம் எதுக்கு கேக்குறேன்?
அம்மா, இன்னைக்கு ஒரு பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ண வேண்டியது இருக்கு, பண்ணிட்டியா?
மார்னிங்கே காயத்ரி கிட்ட சொல்லிட்டேன். இவ நேரம் இந்த ஃபார்ம்ல ஃபில் அப் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். ஆமாண்டா, கோட் ஒழுங்கா போட வேண்டியதுதானே, எதுக்கு பைத்தியக்கார மாதிரி போயிட்டு இருக்க?
அது இங்க இருந்ததாம்மா கெத்து. கொஞ்சம் ஹீட்டா இருக்கு, சோ கழட்டிட்ட கோட்டை.
அத சேர்லயாவது மாட்டி வைக்கலாம் தானே, பைத்தியக்கார மாதிரி இருக்கு.
என்னம்மா ஒரே வார்த்தையில இப்படி சொல்லிட்ட?
அப்புறம் உன்னை எதுலடா சொன்னேன்? ஏ ஹாய் சொல்லுடி. என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஃபோன் கூட அடிக்க மாட்டேங்கிற. ஹாஸ்பிடல்ல இருக்க பைத்தியம். ஓ, அப்ப அந்த பைத்தியக்காரன் பக்கத்துல தானே உட்கார்ந்துட்டு இருப்பான்.
சந்தேகமே வேணாம், இங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஆ, நல்லாவே தெரியும்டா. அப்புறமா உன் மாமா வீட்டுக்கு போனியா? உன் லவ்வரை கண்டுபிடிச்சியா? மாமா வீட்டுக்கு போனேன், மாமாவையும் பார்த்த ஒரே ஷாக். யாருக்கு, உனக்கா அவருக்கா? அவருக்கு ஷாக். என்ன பண்ணி தொலைஞ்ச? நான் மாமா பொண்ணுன்னு காலேஜ்ல தெரியாதுல, வீட்ல வந்து தானே தெரியும், அதான் ஷாக் ஆயிட்டாரு.
இதெல்லாம் உனக்கு தேவையாடி? மாமா பையனை பார்த்தமா சைட் அடிச்சமான்னு இருக்கணும்.
நீ ஒருத்தனை தேடிட்டு இருக்கியே, தேடி கண்டுபிடிச்சிட்டியேடி. இல்லவே இல்ல, கொஞ்ச நேரம் வாயை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணு.
என்ன யார தேடிட்டு இருக்காவ?
யாரையோ தொலைச்சிட்டாளா தேடிட்டு இருக்கா. ஏன் இப்படி பச்சையா உருட்டுற? நான் பச்சையா உருட்டுறேனா? நீ தானடி என் ஆளை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொன்ன. ஐ மீன் அதான் சொன்னேன், உன் ஆளை தேடி கண்டுபிடிக்கணும். நீ மாத்து, நீ மாத்து. அம்மா எப்படி இருக்காங்க? அம்மா எல்லாரும் நல்லா தாண்டி இருக்காங்க. உன்னோட அம்மா அங்க எப்படி சந்தோஷமா இருக்காங்களா?
இப்பதாம்மா உங்க வாழ்க்கையில நிம்மதினா என்னன்னு பாத்திருக்காங்க.
உன்னோட அம்மா எப்படா அது நிம்மதியா பார்க்க போறாங்க?
ஏய், என் அம்மா நிம்மதியா தான் இருக்காங்க.
ஆ, நீயே சொல்லு, நீயே நல்லா சொல்லிக்கோ.
ஆமா, நான் சொல்லாம வேற யார் சொல்ல போறா? என்ன எங்க அம்மா கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கோ.
என்ன மடா புள்ளைய விட்டு கொடுத்துருக்காங்க, எப்படி நான் நிம்மதியா தான் இருக்க போறேன்னு சொல்ல போறாங்க? எனக்கு எதுக்குடா அந்த அவமானம், நான் அமைதியாவே இருந்துருவேன்டா.
படிப்பெல்லாம் எப்படி மேடம் போகுது?
அதெல்லாம் நல்லா தான்டா போகுது. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா காலேஜ் போயிட்டீங்க, எங்க ரெண்டு பேர்த்தையும் தனியா விட்டுட்டீங்க. இப்ப பாரு, நான் மட்டும் தான் படிச்சிட்டு இருக்கேன், சிம்ரன் கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. இதெல்லாம் ரொம்ப ஓவர், இது டூ மச்.
யாரடி உன்னை போக சொன்னது?
ஸ்கூல்ல என்னடா ப்ராமிஸ் பண்ணீங்க? எல்லாரும் ஒரே காலேஜ் தான் போறோம், ஒரு காலேஜுக்கு தான் போறோம், அதை விட்டு வேற காலேஜ் போனீங்க அவ்வளவுதான் அப்படின்னீங்க. இது எங்களோட சத்திய வாக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியில ரெண்டு பேரும் வேற காலேஜ் சேர்ந்துட்டீங்கல்ல.
நாங்க எங்க வாக்கு காப்பாத்திட்டோம், நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட வந்து சேரல.
இது என்னடா ஓவரா இருக்கு, எங்களுக்கு அது அதே அப்ப நாங்க என்ன பண்றது?
அதுக்கு நாங்க என்னம்மா பண்றது?
இந்த சின்ன கிராமத்துல டாக்டரும் படிச்ச அந்த கிராமத்துக்கு நான் உதவி செய்வேன். ரெண்டு பேரும் டாக்டரா இருக்கீங்களா? பெரிய ஆளுதான்ப்பா. ரொம்ப நன்றிடி. போதும்டி. எப்படி யாராவது ஒரு பேஷண்டாவது வராங்களா?
அவங்களும் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் நீ எங்க கிட்ட பேஷண்டா வராம இருந்தா சரி.
நான் ஏன் வரணும்? உன் ஆளை தேடி தேடி பைத்தியம் ஆயிட்டேனா அப்புறம் நாங்க தான் உதவி பண்ண வேண்டியதா இருக்கும். எங்க கிட்ட தான் நீ வந்து நிப்ப இழுப்ப.
ஆமா தரம் ஆளை கண்டுபிடிச்சியா இல்லையா?
எங்க கதை புடிச்சா எனக்கு பிடிக்கல. இது என்னடி வம்பா போச்சு, என்னடி பேசுற? ஆளை கண்டுபிடிச்ச மாதிரியும் இருக்கு, முடிக்காத மாதிரியும் இருக்கு. என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. ஃபுல்லா குழப்பமா இருக்கு. பைத்தியம் புடிச்ச மாதிரியும் இருக்கு, பிடிக்காத மாதிரியும் இருக்கு. அதானடி சொல்றேன். அப்படி நான் எங்கடி சொன்னேன்?
நாங்க அப்படிதான் வச்சுப்போம்.
எப்படா நான் பைத்தியம் ஆவேன், எப்படா உங்ககிட்ட வந்து செக் பண்ண வருவேன் தானே ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, எங்க ஃப்ரெண்டுக்கு பைத்தியமாயி செக் பண்றதுல ஒரு தனி சுகம் தானே.
போயிடுறா, நீ செக் பண்றதுக்காக நாள பைத்தியம் ஆக மாட்டேன். கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்துல நீ பைத்தியம் ஆனாலும் ஆயிருவ. நான் ஆகுறனாலே நீ ஆகாம இருந்தா சரிதான்ப்பா. ஏன்? அது ஒண்ணும் இல்ல, நம்ம காதலிக்கிறோம்னு வச்சுக்கோயேன். நம்பர்ல நீ சொல்றத மட்டும் கேளுடி. நம்ம காதலிக்கிறோம்னு வையேன், அது ஆப்போசிட்ல இருக்கவங்க மனசுல என்ன இருக்கு அதை யோசிக்க கூட மாட்டோம். நான் பார்த்தா ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல, அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு இவங்களுக்கு தெரியல. அப்படி யார் அந்த ரெண்டு பேரு? அது சொல்லலாம், பட் இப்போதைக்கு வேணாம், அது அவங்க சொல்லிக்கிட்டோம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க மனசை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க மனசை கொஞ்சம் படிக்க தெரியும். என்கிட்ட விடுறி, நான் காதலிக்கிறதுனா எப்படின்னு சொல்லி தரேன். இல்ல அது தேவையில்ல, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே. ஏண்டி நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னா மாட்டே, அவ்வளவுதான்டி. அவங்க முதல்ல அவங்க காதல சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு படிச்சட்டும், அதுக்கப்புறம் வேணா நான் யார் அந்த ரெண்டு பேருன்னு சொல்றேன். நீ சொல்லவே வேணாம், கேட்கலன்னா போ. காதலிக்கும் போது அடுத்தவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு படிச்சிருக்கணும், இல்லாட்டினா காதல் சொல்றதுக்கு தைரியம் இருக்கணும். நம்மளே ஒரு கற்பனைய கோட்டையை கட்டி அது வளர்ந்து எதுக்கு இது? இதெல்லாம் போய் அவங்க கிட்ட சொன்னா பரவாயில்ல, எங்க கிட்ட ஏண்டி பாடம் எடுத்துட்டு இருக்க? அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒருவேளை அவங்க மனசுக்குள்ள நம்ம இல்லையோ நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க, ரெண்டு பேத்துக்கும் இன்னும் தெரியல. இத நான் போய் முந்திரி கொட்டை மாதிரி சொன்னா அவங்க இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க. அதனால நான் இப்போதைக்கு அமைதியா இருக்கேமா. அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இஷ்டத்துக்கு கற்பனை கோட்டை வளராம என்ன நடக்குமோ அது நடக்கும். ஆமா அவங்க எங்க இருக்காங்க? எங்கேயோ இருக்காங்க, பட் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க. நான் சிம்ரன் கதிரை தவிர உனக்கு வேற யாரு க்ளோஸா இருக்காங்க? அதெல்லாம் இருக்காங்கம்மா. உண்மையாலுமே நீ அவங்கள தானடி சொல்ற, நான் என்னோட க்ளோஸ் ஆனவங்கள சொல்லிட்டு இருக்கேன். அவங்க எப்ப காதல் சொல்ல போறாங்க நானும் பாக்குறேன்.
அத்தை பையன் வீட்ல தான் இருக்கேன். நான் காலேஜ் போயிட்டு ஹாஸ்டல் போயிட்டு உனக்கு கூப்பிடுறேன். காலேஜ் போயிட்டு ஹாஸ்டல் போயிட்டு கூப்பிடுறியா? அப்ப டைரக்டா ஹாஸ்டலுக்கு போயிட்டு கூப்பிடுறேன்னு சொல்ல வேண்டியதானே? சே சே, அப்படி சிம்பிளா சொல்லிடக்கூடாது. சிம்ரன் வீட்டுக்கு போயிட்டு வந்தியா? அதுக்கான நேரம் இன்னும் வரவில்லை. இன்னும் சிறிது காலம் ஆக வேண்டும். என் அத்தை பையன் வீட்டுக்கு போறதுக்கு இப்பதான் நான் வந்தேன். டைம் கிடைக்கல. எனக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா போயிட்டு வருவேன். ஆ, பார்க்கலாம் நீ எப்ப போறேன்னு. அவ பாவு கால் பண்ணிட்டு திட்டிட்டு இருக்கா தெரியுமா என்ன?
என்னையும் கால் பண்ணி திட்டிட்டு இருக்கா. யாரால? உன்னாலதான்.
என்னதானே திட்டணும்? உங்க ரெண்டு பேத்தையும் திட்டி அவ என்ன பண்ண போறா?
வந்த ஃப்ரெண்டும் வரதில்ல, நீங்களும் வரதில்லைன்னு அவ கழுவி ஊத்திட்டு இருக்கா.
ஒரு நாள் வரலாம்ல பாவு, சிம்ரன் பார்க்கணும்னு ஆசைப்படுவாள்ல. நீ மூடிட்டு அங்கதானே இருக்கே, நீ முதல்ல போய் பார்த்துட்டு வா. அடுத்து நீ எங்க பக்கம் வருவியா? நீங்க பேசாதீங்க, நீங்க பேசிடவே பேசிடாதீங்க. உங்களை விட்டுட்டு ரெண்டு பேரும் வேற கோர்ஸ் எடுத்து போனவங்க தானே, நீங்க பேசவே பேசாதீங்க. நாங்க பேசலாமா? நீ பேச. சரி, ஓகே, பை டி. ஏய், லைன்ல இருக்கீங்களா? ஏ லூசே.
என்னப்பா நீ தானே பேசக்கூடாது என்ன?
டேய் பைத்தியம், ஏன்டா இம்சை பண்றீங்க? சரி பை, நான் அப்புறமா கால் பண்றேன். போய் தொலை, காலேஜ் போய் உருப்படியா படிக்கிற வேலையை பாரு. என் கூட படிச்ச எல்லாரும் ஒவ்வொரு வேலைக்கு போயிட்டீங்க, நான் மட்டும் தான் இங்க இருக்கேன். என்னோட கேரகம் இங்க வந்திருக்கு. இதெல்லாம் எங்க அம்மா அப்பாவை சொல்லணும். நீ போய் சொல்லாத. நீ உன் லவ்வரை தேடுறதுக்காக வேணும்னே ரிட்டர்ன் ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சிட்டு இருக்க. ஆமா, இருந்தாலும் அம்மா கிட்ட அடம் புடிச்சு போன நீ பேசுறிய, அம்மாவை குறை சொல்றியா? ஏய், நீ வேற அமைதியா இரு. இப்படியெல்லாம் படக்கு படக்குன்னு பேசுறாதே, மனசு கஷ்டமாகும்ல. போன வேலையை முடிக்கல, டிகிரியாவது எடுத்துட்டு வா. ஏற்கனவே 2 டிகிரி இருக்குல்ல, அது போதும். அப்புறம் ஏன் நீ இன்னொரு கோர்ஸ் எடுக்கிற? அது வந்து பார்க்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைடி. ஆனா நீ இப்போதைக்கு உன் லவ்வரை கண்டுபிடிக்க மாட்டேன்னு இப்போ என் மனசு கூட சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
நீ படிக்கவும் மாட்டே, லவ்வரையும் கண்டுபிடிக்க மாட்டேமா தாரா. பேசாம ஒரு 2 டிகிரி வச்சுட்டு இங்க வந்து வேலை செய்ய, நான் உனக்கு வேலை தரேன்.
டப்பா ஹாஸ்பிடல் எனக்கு வேலை தேவையில்லடா. ஆமாமா, டப்பா ஹாஸ்பிடல் என்னைக்காவது ஒரு நாள் காய்ச்சல்னு இங்க தானே வருவேன், உனக்கு இருக்குடி. மாத்திரைய ஊசியை வாய்க்குள்ள போட்டு குமிக்கிறேன் நான் பாரு. மாத்திரை ஓகே, ஊசி எப்படி வாய்க்குள்ள போட்டு குமிப்ப? நான் குத்துற வாய்க்குள்ளேயே. ஒரு பேஷண்ட் இறந்துட்டாங்கன்னா இந்த ஹாஸ்பிடலே மூடிடுவாங்க. எனக்கு தெரியாது அவன் எப்படி செத்து போனான்னு தெரியாது, நான் பாட்டுக்கு புதைச்சிட்டு போய்க்கிட்டே இருப்பேன். அடி பாவிங்களா, இப்படியே ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தருக்கையும் கொன்னுட்டு இருக்கீங்க. இல்ல இல்ல, மொத மொதல்ல எங்க ஃப்ரெண்டுல தான் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம் உன்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம் தான். ரப்ப ஹாஸ்பிட்டல் வருவேல்ல உனக்கு இருக்கு. இங்க இருக்கும்போது காய்ச்சல்னா இங்கதான் நீ வந்த ஞாபகம் வச்சுக்கோ. போர் அடிச்சாலும் இங்கதான் வந்து உட்காருவே நீ.
டேய் டேய் போடா, டப்பா ஹாஸ்பிடல்ல நீ வந்து நீயே கட்டி அளந்துக்கோ. இனிமே காசுல இந்த ஹாஸ்பிடல்ல தலை எடுத்து வச்சனா என்னன்னு என்கிட்ட கேளு. நான் என் பேரையே மாத்திக்க. ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். சரி ஓகே டி, பை. ஆ, பை டி.
என்ன சந்தோஷம்னு இவ்ளோ பல்ல காட்டிட்டு இருக்க நீ? கொஞ்சம் சொன்னா அந்த சிரிப்பை நானும் கொஞ்சம் சிரிப்பல.
அது இல்லடா, ஒரு பெரிய கூத்தே நடந்துட்டு இருக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல.
அப்படி என்ன நடக்குது?
அது ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
உன் ஃப்ரெண்ட் ஒரு பையனா?
என்ன இருக்க கூடாதாடா?
நீ சொல்லு, நீ சொல்லு.
ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து எங்களோட ஃப்ரெண்ட் தான்.
அம்மா எல்லாம் ஸ்கூல்ல இருந்து தானே படிப்பாங்க.
காமெடி, சிரிப்பு வரல.
நான் சொல்றதை கேக்குறியா இல்ல நான் போட்டுமா?
பாதிலேயே நின்னுட்டு போனா எனக்கு மண்டை வெடிச்சிரும். நீ சொல்லு.
அவங்க ரெண்டு பேரும் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் சேரும்போது லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
இதுல என்ன இருக்கு?
ரெண்டு பேத்துக்கும் தான் லவ் பண்றேன்னு ரெண்டு பேத்துக்குமே தெரியாது.
அது எப்படி காதலாச்சு?
இருடா, அப்புறம் செகண்ட் இயர் போகும்போது தான் அவங்க காதல் நான் காதலிக்கிறேன் அப்படின்றத அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு போல.
ஓகே, சொல்லிட்டாங்களா இல்ல?
அதுதான்டா ப்ராப்ளம். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கா, இவ காதலிக்கல போல, இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கா, அவன் காதலிக்கல போலன்ட்டு. ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் காதல சொல்லலடா.
உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
சிம்ரனுக்கு கூட இந்த விஷயம் தெரியும், ஆனா அவளுக்கு தெரியாது.
அவ்வளோ ஏமாளிங்கிற.
அவ்வளவு கற்பனை கோட்டடா. கற்பனையிலேயே அவன் லவ் பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சு நினைச்சு அவங்க இப்போதைக்கு லவ் சொன்னதே கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவளை பொறுத்த வரைக்கும் அவன் லவ் பண்ணல, அவனை பொறுத்த வரைக்கும் இவ லவ் பண்ணல. இதான் மைண்ட்குள்ளேயே வச்சிருக்காங்க அவங்க. கேட்டா ஃப்ரெண்டுங்கிறத தூக்கி முன்னாடி வச்சிருவாங்க. அவன் எனக்கு ஃப்ரெண்ட், இவன் எனக்கு ஒரு ஃப்ரெண்டுன்ட்டு. அந்த ஃப்ரெண்டுங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு தான் மூடி மறைச்சதுதான் இந்த ரெண்டு. அதுதான்டா அவங்க ரெண்டு பேத்தையும் தான் இப்ப போன்ல சொல்லிட்டு இருந்தேன். அவங்கள தான் சொல்றாங்கன்னு தெரியாம எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அச்சோ, ஏன் இப்படி பண்ற? ஆமால, நானாதான் எனக்கு கர்ச்சீஃபுக்கு சொந்தக்கார பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
எந்த கட்சிக்கு சொந்தக்காரிடா?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ்ன்னு சத்தமா பேசிட்டு.
நீ பேசு, நீ பேசு. நீ ஏதோ கற்பனை கோட்டைக்குள்ள இருக்க இப்ப தெரியுது எனக்கு. அப்ப என்ன சுத்தி எல்லாரும் ஒரே மாதிரிதான். ஆனா சிம்ரன் மட்டும் தான் தைரியமான ஆள். அதுதானே? நான் இன்னும் காதலிக்கிறேன், சிம்ரன் காதலிச்சு காதல சொல்லிட்டா, நான் தான் இன்னும் சொல்லல.
சொல்லலையா? புரியல.
காதலிச்சாதானே சொல்றதுக்கு, அப்படி சொல்ல வந்தேன்.
நானும் என் கற்பனையில எதேதோ போட்டு குழப்பிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
உனக்கும் அவளுக்கும் செம்மையா ஒத்து போகுது. ரெண்டு பேரும் கற்பனையிலே வாழுங்க. ஏண்டா நீ எந்த பொண்ணையாவது காதலிக்கிறியா? எந்த பொண்ணையாவது லவ் பண்றதா இருந்தா நல்ல முடிவா எடுக்கணும். காதல் சொல்ல தைரியம் இருக்கணும் முதல்ல.
காதல் சொன்ன தைரியம் இருந்தாதான் காதலிக்கணுங்கிற.
காதலுக்கு கற்பனை கோட்டை இல்லாம காதலிச்சாலே போதும்பா. நம்மளா நினைச்சு போல அவங்க லவ் பண்ணல போல அப்படின்லாம் கிடையாது. நம்ம போய் சொல்லி அவங்க வேணாம்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நம்மளே சொல்லாம போய் காதலிக்க மாட்டாங்க போல அவங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்புடா. இப்போ சொல்ற, நீ ஏதோ கற்பனை கோட்டைக்குள்ள இருக்க நினைக்கிறேன். நல்லா நிம்மதியா உட்காந்து யோசி, என்ன அப்படின்னு யோசி, உனக்குள்ளேயே மைண்டுக்குள்ள கண்டிப்பா வரும்.
ரொம்ப thanks சொன்னது.
என்ன சுத்தி எல்லாம் முட்டாளா இருந்தா நான் என்ன பண்றது? இப்படிதான் பாடம் எடுக்க வேண்டியதா இருக்கு.
போதுமா போதும், விட்டா என்ன பைத்தியம்னு நீ முத்திர குத்திடுவேன்.
பைத்தியமா இருந்தா தெரியும். எங்கடா சாக்லேட்? காலையிலே என்னமோ கடைக்கு போனியா?
கடைக்கு தானே போன.
போனதானே அத்தை ஏதோ பொருள் வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க. நீங்க மல்லிகை கடைக்கு போனப்ப என்ன பண்ணிருக்கணும்? அத்தை பொண்ணு வீட்ல இருக்காளே, அவளுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கணுமா? நினைச்சிருக்க கூடாதா?
என் வீட்டுல அத்தை பொண்ணு இல்லை, என்னை கொல்ல வர பொண்ணு தானே இருக்கு. அவ கொஞ்சம் ராட்சசி மாதிரி இருக்கு.
குத்தி கொன்னாலும் கொன்று வேண்டாம்.
உண்மையை சொன்னா இப்படிதான் கோவம் வருமாண்டி.
பல்ல கட்டிட்டே இருக்கேன், வாய் அடிச்சேன்னு வையேன், வாயை உடைச்சு கையில கொடுத்துருவேன். எங்க எனக்கு சாக்லேட்?
இந்த அம்மா உனக்கான சாக்லேட்.
எப்படிடா நான் வாங்கிட்டு வர மாட்டேன்னு நினைச்சேன்.
ராட்சசி கிட்ட எல்லாம் மாட்டி எவனாவது சாவுவானா? அதனாலதான் ராட்சசியை கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த சாக்லேட்.
நைட்டு புடிச்சு தூங்கும் போது கடிச்சு வச்சிடறான் இல்லையான்னு பாரு.
நீ இல்லைனாலும் கடிப்பியடி.
கொஞ்சம் விட்டுட்டல திரும்பி கடிக்க ஆரம்பிக்கிறேன்னு இல்லையான்னு பாரு. சரி சரி கொண்டா, நான் காலேஜ் டைம் ஆயிடுச்சு, கொண்டு போய் விடுறியா இல்ல நானே போய்க்கிட்டா?
ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தானே போறோம், வா நானே கொண்டு போய் விடுறேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
எனக்கு பயம்லாம் இல்லம்மா. உன்னை தனியா விட்டுட்டானா எவனாவது ஒருத்தன் உன்னை கடத்திட்டு போயிட்டானா?
ஐயோ, உனக்கு என் மேல இவ்ளோ பாசமாடா?
சேச்சா அப்படி இல்லம்மா, கடத்தினவன் ரொம்ப கஷ்டப்படுவான்ல. அவனுக்கு இருக்கிறது அந்த ஒரே ஒரு தொழில், அதையும் நீ போய் கெடுத்துட்டனா ராட்சசியை தூக்கிட்டு போறான்னு அவனுக்கு தெரியாம போயிரும்ல.
ஆனா உன்னெல்லாம் வச்சுட்டு அத்தை!
என்னாச்சுமா? பள்ளி ஏதாவது விழுந்துருச்சாமா? கருப்பம்பூச்சி ஏதாவது?
ஐயோ அத்தை, நீங்க வேற, இவன் பாருங்க அத்தை என்ன பண்றான்னு.
இவனுக்காகயா கத்தன? ச்சே, நான் என்னமோ ஏதோன்னு ஓடி வரேமா. நான் கூட பள்ளி விழுந்துருச்சோ கருப்பம்பூச்சி விழுந்துருச்சோன்னு நினைச்சேன். எறும்பு கூட உன் மேல விழுந்துருச்சோன்னு பயந்துட்டேன் நான்.
அத்தை, அந்த சின்ன எறும்பு என்னென்ன அத்தை பண்ண போகுது?
நீ எறும்புக்கெல்லாம் பயப்படுற ஆள் தானே?
அதெல்லாம் சின்ன வயசுல.
எவ்வளவு இருப்பு பாரு.
ஏன் அவன் ஏதோ சும்மா சொல்றான்.
அத்தை, கூட்டமா எறும்பு வந்துச்சுன்னா கடிச்சு தின்று அத்தை.
சிங்கிளா வந்தா சிங்கிளா மோத ஆரம்பிச்சிருவியா?
டேய் போடா, என்ன காலேஜ்ல விடுறா, வாடா.
போலாம் போறேம்மா.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடாம போய் தொலைங்கடா. வீட்டுல இவ்வளவு நாள் அமைதியா இருந்துச்சு, எப்ப அவ வந்தாலும் ஒரே சத்தம் தான் ரெண்டு பேரும். அம்மா தாத்தா பாத்தின்னு கத்திக்கிட்டே தான்டா இருக்கீங்க.
அதெல்லாம் அப்படிதாம்மா. என்ன தர போலாமா?
போலாம்டா போலாம்.
எப்படி நீ வண்டி ஓட்டுறியா நான் வண்டி ஓட்ட தெரியுமா?
ஏய் நானே விட்டுட்டுமா? இது கொஞ்சம் கொஞ்சம்.
பிரேக் எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஆ தெரியும் வண்டியில.
வண்டியில எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஆ தெரியும்டா, அங்க எங்கேயோ இருக்கும், பாத்துக்கலாம் வா. பிரேக் அடிக்கிறதுலாம் நமக்கு ஒரு கஷ்டமா தான், பாத்துக்கலாம் வா. ஆனா வாழ்க்கையிலே சின்ன சின்ன பிரேக் எடுத்துக்குவேன். இந்த பிரேக் அடிக்க மாட்டேனா? வாடா, என்ன நம்பி வாடா, உயிரோட இறக்கி.
அம்மா தாயே, நானே வண்டி ஓட்டிட்டு வரேம்மா, நீ தயவு செஞ்சு அமைதியா இருந்தா போதும். உனக்கு பிரேக்கே எங்க இருக்குன்னு தெரியாது. நீ வண்டி ஓட்டி எங்கேயாவது போய் விட்டுட்டு நான் ஆபத்துல பாட்டிக்க எனக்கு விருப்பம் இல்ல.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியும்டா.
நான் உனக்கு வண்டி ஓட்ட கத்து தரேன் முதல்ல, அதுக்கப்புறம் நீ தெரிஞ்சுக்கோ.
எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும், தெரியுமா?
சைக்கிளுக்கும் வண்டிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
சைக்கிள்லயும் அதே ரெண்டு டயர் தானா, வண்டிலயும் அதே ரெண்டு டயர் தான். இதுல என்னடா டிஃபரெண்ட் இருக்க போகுது? சைக்கிள நான் வீடு கடிச்சிருக்கேன்டா. இந்த வண்டி ஓட்ட தெரியாது, அதெல்லாம் ஓட்டிக்கலாம் வா.
அம்மா, உன் புள்ளிக்கு ஏதாவது சேராருன்னு ஆச்சரியம், இவதான் காரணம். மரியாதையா அவளை வண்டியில உட்கார சொல்லிடு.
தாரா அவன் வண்டி ஓட்டுவான், நீ பின்னாடி உட்காந்தே போ.
ஒரு பொண்ணு ஒண்ணு செய்யறேன்னு சொன்னா கட்டி போட்டுருவேன்.
அம்மா தாயே, நீ வீட்டுல இருக்கும் போது நீயா வேணா வண்டி எடுத்து ஓட்டு, ஆனா நான் அந்த இதுக்கு நான் வரலப்பா. கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ ஓட்டிக்கோ.
அப்ப நாளையில இருந்து நீ எனக்கு வண்டி கத்து தரேடா.
பாரு, என்ன ஒரே வாரத்துல வண்டி கத்துக்கிற நீ ஓட்டுற.
ஓட்டுற உன்னை குழியில தள்ளுறேன்.
பாக்கலாம் பாக்கலாம். வா, டைம் ஆயிடுச்சு காலேஜ்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு.
ஹாய் தாரா, எப்படி இருக்க? நான் தானே இருக்கேன்டி. தெரியுதுடி இருக்கேன். என்ன டைரி மில்க்லாம் கையில யார் வாங்கி கொடுத்தது? இதோ பக்கத்துல நிக்கிறானே அவன் தான். எனக்கு புரியல, அவ வந்தாலே நீங்க ஓடுவீங்க. அவகிட்ட நான் பேசி பார்த்ததே கிடையாது. இப்ப என்ன பேசிட்டு இருக்கீங்க? டைரி மில்க்லாம் வாங்கி கொடுத்திருக்கீங்க. அதானே எங்களுக்கெல்லாம் இங்க டைரி மில்க். அப்ப நான் யாரோ இவர் யாரோ? ஆனா இப்போ இவர் அத்தை பொண்ணே நான் தான். நீங்க புதுசா முளைச்சு வந்தீங்களா?
புதுசாலாம் முளைச்சு வரல, அவ என்கிட்ட இத்தனை நாள் மறைச்சிட்டு இருந்திருக்கான்.
நீ அத்தை வீடு இங்க இருக்கனால அந்த அத்தை பையன் தான் அருணா. ஏதோ போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். போக மாட்டேன்னு சொல்லல, இவனை கொஞ்சம் வச்சு விளையாடிட்டு அதுக்கப்புறம் போலான்னு. நல்லா வச்சு விளையாட்டீங்க அவரை. எப்ப படிச்சு முடிக்கலாம்னு இருக்கீங்க? அது தெரியல, ஒருத்தரை தேடி இங்க வந்தேன். ஆமா, உங்களுக்கு தெரியாதுல, அவ டிகிரி முடிக்க வரல. ஆமா, சிம்ரனை தூக்கி போட்டு மிதிக்கலாம்னு வந்த. வாயை மூடி நின்று. வாயை திறந்தா வாய உடைச்சு கையில கொடுத்துருவேன். அப்ப நான் தாண்டி வேணும்னே திறப்பேன். டிகிரிக்காகலாம் இங்க வரல, ஆளை தேடி வந்தா இங்க. என்ன தாரா இப்படி சொல்றாங்க? கன்ஃபார்மா அதான் உண்மை. என்கிட்ட ஏற்கனவே 2 டிகிரி இருக்கு, திரும்பி படிக்கலாம் வரல.
அப்போ ஆளை தேடிதான் இங்க வந்திருக்க
அப்படின்னு வச்சுக்கலாம்டா. அண்ணி மாதிரி நீங்களும் லவ் மேரேஜா? எங்க கேங்கே லவ் மேரேஜ் தான். கதிரும் கௌசி காலையில கால் பண்ணிருந்தாங்கடி. பண்ணிருப்பாங்களே, உன்னை திட்டிருப்பாங்களே, நான் திட்டினது வேற சொல்லிருப்பாங்களே. சொன்னாங்கடி, நல்லா சொன்னாங்க. என் காதுக்கு தேன் மாதிரி வந்து பாஞ்சுச்சு. மேடம் எதுக்கு காலேஜ் பக்கம் வந்திருக்கீங்க? என் பொண்ணை விட வந்திருக்கேன். உன் பொண்ணு இப்படி காலேஜ் படிக்க ஆரம்பிச்சா? கல்யாணம் ஆகி காலேஜ் படிக்கிற அளவுக்கு பொண்ணு இருக்கா? இப்பதானே கல்யாணம் ஆச்சு, எப்படி பார்த்தாலும் காலேஜ் படிக்கிற அளவுக்கு பொண்ணு வந்திருக்காதே. கிறுக்கு கிறுக்கு மாதிரி யோசிக்காதடி. பின்னே காலேஜ்ல பொண்ணு விட வந்திருக்கேன்னு சொன்னா இப்படிதான் யோசிப்பாங்க. பக்கத்துல இருக்க பிளே ஸ்கூல்லயும் பார்க்க. ஓ அம்மா இல்ல, அதை மறந்துட்ட பாரு. நீ கிராமத்துக்கு வந்தியா, என்ன பக்கம் ஏன் வரல? அந்த அன்னைக்கு நீ அந்த கிராமத்திலேயே இல்லையாமா? அந்த அன்னைக்கு நீ ஊர்லயே இல்லையா? நான் இங்க இருந்தேன். அப்புறம் என்ன புண்ணாக்கு அந்த கேள்வி மேடம்? ஃப்ரெண்ட்ஸ் கேங்கல ஒண்ணா படிக்கிறோம், ஒண்ணா கிடிக்கிறோம், ஒண்ணா வேலைக்கு போறோம்னு சொல்லி பிரிஞ்ச ஆள் தானே. இதே தானே அங்கேயும் கால் பண்ணி பேசியிருப்பேன். அதே தாண்டி, சந்தேகமே வேண்டாம். இங்க வந்த வேலையை நீ முதல்ல பாரு. ஆளை கண்டுபிடிக்க இன்னும் வழி கண்டுபிடிக்கல போல. கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சுக்கலாம் பொறுமையா. அவன் எங்க போறான்? இங்க தானே இருக்க போறான். இங்கதான் இருக்க போறானா எனக்கு புரியல. என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கேள்வியை கேக்குறீங்க? இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்கற. அப்பா இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா நம்மளால பேச கூட முடியாது போல. வாய் திறக்கிறது கூட கேப் கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் எங்க கேங் எப்போதும் இப்படிதான். அன்னைக்கு போன் அடிச்சு யார்ட்டையும் வேற பெருமையா பேசினேன். ஹீரோயின் அளவுக்குலாம் பேசினியேடி என்ன. அது தெரியாம பேசிட்டேன். என் புருஷன் தான் கால் அட்டன் பண்ணுவான், அதுவே தெரியாம நீ பேசின பத்தியா அங்க நிக்கிறடி. அதான் சொல்றல, ஏதோ என் ஃப்ரெண்டு போனா போதும் அவ நல்லவன்னு காட்டுவோன்னு பேசினேன். இல்லனா பேசிருக்க மாட்டீங்க. சேச்சா நீ அவ்ளோ நல்லவளா இல்ல, நீ ஹீரோயின் அளவலா இல்லடி. நான் வர மாட்டேங்கிற. நீ எல்லாம் வர மாட்ட, அவ்ளோ ஒத்தலா இல்லடி நீ. அப்புறம் உன் பொண்ணு இங்க தான் பிளே ஸ்கூல்ல இருக்காளா? என்ன போய் பார்த்துட்டு வரியா? ஈவினிங் கூட்டிட்டு போகும்போது சொல்ல, நான் பார்த்துட்டு வரேன். ஈவினிங் நான் வர மாட்டேன், பிரியா ஐஷு இருப்பாங்க, அவங்க கூட தான் இருப்பா, பாத்துக்கோ. அம்மா நீ எதுக்கு இன்னைக்கு வந்த? டெய்லி நீ வர மாட்டி. என் இத்து போன ஃப்ரெண்டு வீட்டுக்கும் வரல, அவ வர மாதிரி தெரியல. அவளை பார்த்துட்டு அப்புறம் என் குழந்தை வேற அழுந்துகிட்டே இருந்தா, அவளையும் அப்படியே கொஞ்சம் சமாதானப்படுத்தி விட்டுட்டு வரலான்னு. ஐயோ அண்ணி, அவளை நாளைக்கு எப்படி கிளப்பி விட்டு வர போறோமோ, இதுல ஈவினிங் என்ன பண்ண போறோம்னு தெரியல. அப்படி என்ன குழந்தை கொடுமைப்படுத்துறா? ஏன் பச்சை குழந்தை மாதிரி இப்படி படி போடுறீங்க? நீங்க வேற அவளை பாத்தீங்கன்னா தான் தெரியும். ஈவினிங் வருவீங்களா? ஈவினிங் பாருங்க. நீங்க வாங்கன்னு வேணாம், தாராணி கூப்பிடுங்க.
எருமன் கூட கூப்பிடலாம்.
ஏ உன் வாய் இருக்குல்ல, வாயை க்ளோஸ் பண்ணிருக்கா, வாய் வெளியில தான் இருக்கும். ஆமா ஒருத்தன் குறையறானே, எங்க அவன்?
நீ ஏண்டி அவனை புடிச்சு வம்பிழுக்கிற?
மெயின் பிக்சரே அவன் தானே. ஆர்மில எங்க அப்பா இருக்காரு. அப்பப்பப்பா என்ன உருட்டு. அப்புறம் அவனை தானே கூப்பிடணும்.
அவன் இன்னைக்கு வரது கொஞ்சம் லேட் ஆயிடும்.
எப்ப வர நானும் பாக்குறேன். ஏ உண்மையை எதுவும் சொல்லல.
நான் சொல்லவே இல்லம்மா, நான் கொடுத்த வாக்க என்னைக்குமே காப்பாத்துவேன்.
இத்து போன வாக்கு காப்பாத்தினா சரிதான்டா.
அதெல்லாம் காப்பாத்திடுவேண்டி.
அம்மா உங்க அத்தை பொண்ணு நானே ஒரு டைரி மில்க் வாங்கி கொடுத்தீங்களே, இன்ன வரைக்கும் உங்க கூட நாங்க ஃப்ரெண்டா இருக்கோமே, என்ன வாங்கி கொடுத்திருக்கீங்க? அதுதானே சொல்லுங்க அருண், என்ன எங்களுக்காக வாங்கி கொடுத்திருக்கீங்க?
ஓ இப்பவே வாங்குமா, கேண்டீன்ல டைரி மில்க் வாங்கி தரேன்.
உங்க அத்தை பொண்ணுக்கு 100 ருபீஸ் டைரி மில்க், எங்களுக்கு இல்லையா?
எங்களுக்கு மட்டும் கேண்டீன்ல இருக்க 10 ரூபாய் டைரி மில்க். என்னடா இது அநியாயம், இதெல்லாம் ஓவர் அருண். ஃப்ரெண்டுக்காக வாங்கி தர மாட்டீங்க, அத்தை பொண்ணுக்கு வாங்கி தருவீங்க. இவனுக்கு அத்தை பொண்ணு ஸ்பெஷல்லாம் கிடையாது. இதுவே கால்ல கையில விழுந்து மிரட்டி வாங்கினதை வாங்கிட்டேன்.
அடிச்சு விடுறி உன் வாய். ஈவினிங் போகும்போது கண்டிப்பா நான் வாங்கி தரேன் உங்க ரெண்டு பேத்துக்கும்.
பார்க்கலாம், ஈவினிங் போகும்போது வாங்கி தரீங்களா கழட்டி விட்டு போறீங்களான்னு. சரி நீங்க போங்க, நான் போயிட்டு வரேன். ஆமாம்மா, நீங்க ஆபீஸ்ல வேலை செய்யற ஆளு, முக்கியமான வேலைலாம் இருக்கும்ல, போங்க போங்க. நம்ம பிஸியா வேற இருப்பீங்க, எங்க கிட்ட எல்லாம் நின்னு பேசுவீங்களா? வாயை கொஞ்சம் அடக்கடி நீ. உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப பாவுண்டி, உன்னை கட்டிக்கிட்டவே ரொம்ப பாவுண்டி, அடிச்சிருவேண்டி. ஆமா கண்டிப்பா உன் புருஷனை நான் பார்த்தே ஆகணும். அந்த அண்ணா எவ்வளவு பெரிய அண்ணா, அந்த அண்ணாவை பார்த்தே ஆகணும்டி. எந்த காலத்துல பாவம் செஞ்சாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாருன்னு கஷ்டமா இருக்குடி. ஆமாமா, அவரு பாவம் செஞ்சுட்டாரு, நான் புண்ணியம் செஞ்சுட்டேன், அதுதாண்டி உண்மை. ஏன் இப்படி பேசுறீங்க? அண்ணன் எவ்வளவு நல்லவர், அண்ணி அதுக்கு மேல நல்லவங்க. ஆமாமா, உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் நல்லவன், என்ன பொறுத்த வரைக்கும் அவன் கெட்டவன். எப்படி? அதெல்லாம் எப்படி எப்படிதான், அவ பைத்தியம், அவ அப்படிதான் சொல்லுவா, நீங்க கண்டுக்காதீங்க. சரி நீங்க பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிடா. ஷாய் குட்டி சப்போஸ் அழுந்தானா அஜித் கால் பண்ணுவாங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க போய் கூட்டிட்டு வந்துருங்க. ஆ சரி அண்ணி.
கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு.